வணக்கம் நேயர்களே, இன்றைய பதிவில் நாம் காணவிருப்பது சென்னையில் உள்ள நவக்கிரக ஸ்தலங்களை பற்றி தான். வாழ்க்கையில் வரும் அனைத்து இன்ப துன்பங்களும் நவக்கிரக அமைப்பால் தீர்மானிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் நவக்கிரக வழிபாட்டு தலங்கள் பல உள்ளன. அந்த இடங்களில் எல்லாம் இறைவனை விட நவக்கிரகங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சூரியனுக்கு சூரியனார் கோவில், சந்திரனுக்கு திங்களூர் கோவில், குருவுக்கு ஆலங்குடி, திருநள்ளார் சனீஸ்வரன், செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோவில், புதனுக்கு திருவெண்காடு, சுக்கிரனுக்கு கஞ்சனூர், ராகுவுக்கு திருநாகேஸ்வரம், கேதுவுக்கு கீழ்பெரும்பள்ளம் ஆகியவை சிறப்பு வாய்ந்தவை. ஆனால் சென்னையில் உள்ளவர்களுக்கு சென்னையை சுற்றி நவக்கிரகங்களுக்கு 9 பரிகார கோவில்கள் உள்ளன. நவக்கிரக பரிகாரத்திற்கு இந்த கோயில்களை வழிபட்டாலே போதும். மேலும் சென்னையில் உள்ள நவக்கிரக கோயில்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக சூரியனுக்குரிய ஸ்தலத்தை பார்க்கலாம். போரூர் அருகே உள்ள கொளப்பாக்கத்தில் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சமேத ஆனந்தவல்லி அம்பாள் கோவில் உள்ளது. இது சூரிய பரிகார தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் 1300 ஆண்டுகள் பழமையானது. சூரிய தேவனுக்கு உஷா மற்றும் பிரத்யுஷா என 2 மனைவியர் உள்ளனர். உஷா தேவியின் நேரம் உஷத்காலம் என்றும் பிரத்யுஷாவின் நேரம் பிரதோஷ காலம் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. உஷா தேவியை அடைய சூரிய பகவான் சிவனை வழிபட்ட இடம் இது. இங்கு சூரிய பகவான் ஈஸ்வரனை நோக்கி தனி சன்னதியில் இருக்கிறார். ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த இடத்திற்கு சென்று சூரியனுக்கு சிவப்பு வஸ்திரம் உடுத்தி சிவப்பு மலர்களால் வழிபட்டு சூரியனின் தானியமான கோதுமையால் செய்யப்பட்ட பிரசாதத்தை வழங்கி மனமுருக பிரார்த்தனை செய்தால் நமது பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல பலன்களை பெறுவோம். போரூர் சந்திப்பிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. அடுத்ததாக சந்திரனுக்குரிய ஸ்தலத்தை பார்க்கலாம். குன்றத்தூருக்கு அருகிலுள்ள சோமங்கலத்தில் அருள்மிகு காமாட்சி அம்மாள் சமேத சோமநாதீஸ்வரர் கோவில் உள்ளது. இது சந்திரனுக்கு பரிகார தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் 1500 ஆண்டுகள் பழமையானது. இத்தல ஈசனை வழிபட்டு இழந்த கலையை மீண்டும் பெற்றதால் இந்த இடத்திற்கு சோமங்கலம் என்ற பெயர் வந்தது. அதாவது சந்திரன் மங்களம் அடைந்த இடம் இது. இங்கு சந்திரன் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். திங்கட்கிழமைகளில் இந்த இடத்திற்கு சென்று வெள்ளை வஸ்திரம் அணிவித்து வெள்ளை அல்லிமலர்களால் வழிபட்டு நெய்யினால் செய்த பால் பாயாசம் நைவேத்தியம் படைத்து சந்திரனை வழிபட வேண்டும். இங்குள்ள சோமநாதரையும் சந்திரனையும் கண்டால் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் அனைத்து இன்பங்களையும் பெறலாம். இந்த கோயில் குன்றத்தூருக்கு அருகில் உள்ளது. சென்னை தாம்பரம் மற்றும் குன்றத்தூரிலிருந்து இந்த கோயிலை அடையலாம். இரு ஊர்களிலிருந்தும் 15 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது.
அடுத்ததாக செவ்வாய்க்குரிய ஸ்தலத்தை பார்க்கலாம். பூந்தமல்லியில் அருள்மிகு தையல் நாயகி சமேத வைத்தீஸ்வரன் கோயில் அமைந்துள்ளது. இது செவ்வாய் கிரகத்திற்கு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் உத்தர வைத்தீஸ்வரன் கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் 1300 ஆண்டுகள் பழமையானது. சாபத்தால் பாதிக்கப்பட்ட இந்திரன் தனது தோல் நோயிலிருந்து விடுபட்டு முக்தி பெற்ற இடம் இது. தனது தோஷத்தால் வலிமை குறைந்த அங்காரகன் இந்த கோயிலின் தீர்த்தத்தில் நீராடி தனது முழு பலத்தையும் பெற்றார். இங்கே தாலிப்பனையின் கீழ் அங்காரகன் அரூபமாக வழிபடும் சிவலிங்கமும் திருவடிகளும் உள்ளன. செவ்வாய் கிரகத்தின் தோஷத்தால் திருமண தடை உள்ளவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் அவர்களின் திருமணம் மிக விரைவில் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் பூந்தமல்லியின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. ஆவடி, தாம்பரம் மற்றும் கோயம்பேடு போன்ற அனைத்து பகுதிகளிலிருந்தும் பூந்தமல்லியை அடையலாம். அடுத்ததாக புத பகவானுக்குரிய ஸ்தலத்தை பார்க்கலாம். போரூருக்கு அருகிலுள்ள கோவூரில் அருள்மிகு சௌந்தராம்பிகை சமேத சுந்தரேஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவனை காமதேனு வழிபட்டதால் இந்த இடம் கோவூர் என்று அழைக்கப்படுகிறது. இது புதன் பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயில் 1200 ஆண்டுகள் பழமையானது. இந்த இடத்தில் புத பகவான் ஈசனோடு இணைந்த ஒரு அம்சமாக கருதப்படுகிறார். எனவே புதனுக்கு தனி சன்னதி இல்லை. சங்கீத மும்மூர்த்திகளுள் ஒருவரான தியாகராஜர் இந்த இறைவனுக்கு கோவூர் பஞ்சரத்ன கீதத்தை பாடியுள்ளார். புதன்கிழமை நீங்கள் சிவபெருமானுக்கு சிவப்பு ஆடை அணிவித்து செண்பக மலர்களால் பூஜித்து பால் சாதம் நைவேத்தியம் செய்து வழிபட்டால் புதன் அருளையும் அனைத்து கலைகளிலும் தேர்ச்சியையும் பெறுவீர்கள். போரூரிலிருந்து குன்றத்தூருக்கு செல்லும் வழியில் கோவூர் 5 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக குருவிற்குரிய பரிகார ஸ்தலத்தை பார்க்கலாம். புராணங்களின்படி போரூரில் அருள்மிகு சிவகாம சுந்தரி அம்பாள் மற்றும் ராமநாதீஸ்வரர் ஸ்ரீராமருக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுத்ததால் போரூர் என்ற பெயர் வந்தது. இந்த கோயில் உத்தர ராமேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் 500 ஆண்டுகள் பழமையானது. ஸ்ரீராமரின் குருவாக சிவபெருமான் இருந்ததால் இந்த கோயில் குருவுக்கு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. குரு வழிபாட்டின் அனைத்து பூஜை முறைகள் இந்த ராமநாதேஸ்வரருக்கு செய்யப்படுகின்றன. ராமேஸ்வரத்தை போலவே இங்கும் விபூதியுடன் பச்சை கற்பூரம், ஏலக்காய், நறுமண தீர்த்தமும் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. கூடுதலாக பக்தர்களின் தலையில் சடாரி சாத்தும் பாரம்பரியமும் இங்கு உள்ளது. வியாழக்கிழமை இங்கு விரதம் இருந்து மஞ்சள் நிற ஆடைகளை அணிந்து முல்லை பூக்களால் வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி கொண்டக்கடலை தயிர் சாதம் படைத்து குருவை வணங்கினால் குருவின் ஆசிகள் பெருகும். இங்கு சிவபெருமானுக்கு திராட்சை மாலை அணிவித்து வழிபடுவது சிறப்பு. குழந்தை பேர் இல்லாதவர்களும் திருமண தடை உள்ளவர்களும் குருவை வழிபட்டால் குருவின் ஆசிகளை பெறலாம். போரூர் சந்திப்பில் இருந்து குன்றத்தூர் செல்லும் சாலையில் அரை கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் அமைந்துள்ளது. அடுத்து சுக்கிரனுக்குரிய ஸ்தலத்தை பார்க்கலாம்.
பூந்தமல்லி அருகே மாங்காடு என்ற இடத்தில் அருள்மிகு திருவல்லீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. அம்பாள் காமாட்சி அம்மனுக்கு அருகிலேயே தனி கோயில் உள்ளது. இந்த கோவிலில் சுவாமி சன்னதிக்கு எதிரே அம்பாள் பாதம் மட்டுமே உள்ளது. சுக்கிரனுக்கு அளித்த அருளால் இறைவன் வெள்ளீஸ்வரர் மற்றும் பாகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுகிறார். இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. இது சுக்கிரனுக்கு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. பார்வை குறைபாடு உள்ளவர்கள் மாங்காடுவில் உள்ள வெள்ளீஸ்வரரை தரிசித்து பார்வை பெறுகிறார்கள். வெள்ளிக்கிழமைகளில் அல்லது பரணி, பூரம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்களின் போது சுக்கிரனுக்கு பரிகார பூஜைகள் செய்யப்படுகின்றன. இங்கு வெள்ளீஸ்வரருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்படுகிறது. அவர் வெள்ளை பட்டுடுத்தி வெள்ளை தாமரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மொச்சை பயிறு சுண்டல் படைத்து வழிபடுகிறார்கள். இது திருமணத்திற்கு தடைகளை நீக்கி பிரிந்த தம்பதிகளை மீண்டும் இணைக்கிறது. இந்த கோவில் மாங்காடு பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அடுத்ததாக சனீஸ்வரருக்குரிய பரிகார ஸ்தலத்தை பார்க்கலாம். பல்லாவரம் அருகே பொழிச்சலூரில் அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் கோயில் அமைந்துள்ளது. இது சனி பகவானுக்கு பரிகாரம் செய்யும் இடமாகும். இந்த இடம் பூக்களால் நிறைந்திருந்ததால் இது பொழில்சேரூர் என்று அழைக்கப்பட்டு பின்னர் பொழிச்சலூர் என்று பெயர் மாற்றப்பட்டது என்று வரலாறு கூறுகிறது. இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. மற்றவர்களின் பாவங்களை நீக்கிய சனி பகவான் இங்கு வந்து தனது பாவங்களை நீக்கினார் என்று கோயிலின் வரலாறு கூறுகிறது. சனி பகவான் இந்த இடத்தில் உள்ள நல்லாறு தீர்த்தத்தில் நீராடி சிவனை வணங்கி தனது பாவங்களில் இருந்து விடுபட்டு பின்னர் தனி சன்னதி கொண்டு அருள்பாலிக்கிறார். எனவே இந்த இடம் வட திருநள்ளாறு என்று அழைக்கப்படுகிறது. சனி பகவான் இங்கு சின்முத்திரையுடன் காட்சியளிக்கிறார். சனிக்கிழமைகளில் இங்கு வந்து எள்ளெண்ணெய் விளக்கேற்றி சனி பகவானை வழிபட்டால் சனி தொடர்பான அனைத்து வகையான நோய்களும் நீங்கி பலம் பெறுவார் என்று நம்பப்படுகிறது. கருநீல ஆடையை அணிவித்து கருநீல நிற சங்கு மலர்களால் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வது நன்மைகளை தரும். மேலும் அனாதைகள் மற்றும் முதியவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் சனி பகவானின் அருளை பெறலாம். இந்த கோயில் பல்லாவரம் குன்றத்தூர் சாலையில் பல்லாவரத்தில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொழிச்சலூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. அடுத்ததாக ராகுவிற்குரிய பரிகார ஸ்தலத்தை பார்க்கலாம். போரூருக்கு அருகிலுள்ள குன்றத்தூரில் அருள்மிகு காமாட்சி அம்மன் சமேத திருநாகேஸ்வரர் கோயில் ராகு பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இந்த கோயிலில் ராகு வழிபட்டதால் சிவனுக்கு திருநாகேஸ்வரர் என்று பெயரிடப்பட்டது. இந்த கோயிலில் ராகு வழிபாடு செய்யப்படுகிறது. இது 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில். இந்த கோயில் வடநாகேஸ்வரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இங்கு ஈஸ்வரன் நாகத்தின் கீழ் லிங்க வடிவில் தோன்றுகிறார். இன்றும் கூட பாம்புகள் இரவில் இறைவனை வழிபட வருவதாக நம்பப்படுகிறது.
இந்த கோயிலில் அமர்ந்திருக்கும் மூலவரான நாகேஸ்வரர் ராகுவின் அம்சமாக கருதப்படுகிறார். ராகு காலத்தில் சிவனுக்கு பாலாபிஷேகம், உளுந்து தானியம் மற்றும் உளுந்து சாதம் ஆகியவற்றை நைவேத்தியமாக வழங்கி வழிபாடு செய்யப்படுகிறது. ராகு தோஷம் உள்ளவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் தோஷம் நீங்கி அவர்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். மேலும் அவர்கள் சர்ப்பதோஷம், திருமண தடைகள் மற்றும் வாழ்க்கை பிரச்சனைகள் நீங்கி நலம் பெறுவார்கள். இங்கே சர்ப்பதோஷத்திற்கு பரிகாரமாக ஹோமம் செய்து நல்ல பலன்களை பெறலாம். இது போரூரிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலும் பல்லாவரத்திலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இறுதியாக கேது பகவானுக்குரிய பரிகார ஸ்தலத்தை பார்க்கலாம். போரூர் அருகே உள்ள கெருகம்பாக்கத்தில் அருள்மிகு ஆதி காமாட்சி சமேத நீலகண்டேஸ்வரர் கோயில் கேது பரிகார ஸ்தலமாக கருதப்படுகிறது. இது வடகீழ்பெரும்பள்ளம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த கோயில் 1000 ஆண்டுகள் பழமையானது. கேதுவால் வழிபட்ட பெருமை கொண்ட கோயில் என்பதால் அவரால் ஏற்படும் தீமைகள் இங்கே நீக்கப்படுகின்றன. ஒவ்வொரு நாளும் யமகண்ட வேளை கேதுவுக்கு அர்ப்பணிக்கப்படுகிறது. இங்கு செய்யப்படும் யமகண்ட வேளை பூஜை சிறப்பு வாய்ந்தது. நீலகண்டேஸ்வரருக்கும் நந்திக்கும் இடையிலான மேல் விமானத்தில் கேது சூரியனை விழுங்கும் சிற்பம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அந்த விமானத்தின் கீழ் நின்று நீலகண்டேஸ்வரரையும் அம்பிகையையும் பிரார்த்தனை செய்தால் கேதுவின் தோஷங்கள் நீங்கும். கேது பகவான் இந்த கோயிலில் தனி சன்னதியில் அருள்பாலிக்கிறார். திருமணம், குழந்தை பாக்கியம், உடல் ஆரோக்கியம் மற்றும் தொழில் தொடர்பான அனைத்து தடைகளையும் நீக்க ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை யமகண்டம் காலத்தில் கேது பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஹோமங்கள் செய்யப்படுகின்றன. அதன் பிறகு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு வண்ண ஆடைகள் அணிவிக்கப்பட்டு சிவப்பு அல்லி மலர்களால் அலங்கரித்து கொள்ளுப்பொடி கலந்த சாதம் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது போரூர் குன்றத்தூர் சாலையில் போரூர் சந்திப்பில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.